கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த மரணம் வந்தடைவதற்கு ஒரு அடையாளம் என்னவென்றால் ஒருவரை மரணம் சந்திக்க வருவதற்கு ஒரு அடையாளம் என்னவென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மரணம் வருவதற்கு முன்னதாக சக்கரத் அல்லது பன்மையாக சக்கராத் உடைய வேதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான் இந்த வேதனை இந்த உலகத்திலே பிறந்த எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதியாக்கிய ஒன்று யாரும் இந்த வேதனையிலிருந்து தப்பிக்க முடியாது யாராக இருந்தாலும் இந்த வேதனையில் இருந்து தப்பிக்க முடியாது அல்லாஹ் அப்பல் ஆலமின் சொல்கிறான் இந்த மரணத்துடைய இந்த சக்கரத்துடைய வேதனை எல்லோருக்கும் அல்லாஹ் அப்புல் ஆலமினால் கொடுக்கப்பட்ட இந்த சக்கரத்துடைய வேதனை என்பது எல்லோரையும் வந்தடைவது உண்மை என்ன சொல்கிறார் எல்லோரையும் இந்த மரணத்துடைய இந்த மயக்கமான நிலையுடைய அந்த வேதனை வந்தடைவது உண்மை அல்லாஹ் ரம்புல் ஆலமின் இதை பொதுவாகவே சொல்லிவிட்டார் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த மரணத்துடைய வேதனை அல்லாஹ் ரம்புல் ஆலமின் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு அபுல்லால கண்ணியற்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் வலகி வசல்லமுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்கள் இறுதி நாட்களை கொஞ்சம் தேடி பாருங்கள் ஜன்னத்துள் பப்பியில் இருந்து அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூல்லா சொல்லல்லாஹு வலகி வசல்லம் திருந்தி அந்த நாளில் இருந்து அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்ல வலகி வசல்லம் அவர்கள் மரணமாகக்கூடிய அந்த நாள் வரை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் பட்ட கஷ்டத்தை வேதனையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அந்த வேதனையை பார்த்ததற்கு பிறகுதான் ஆயிஷா அதை அல்லாஹ் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் அபுல் ஆலமின் இவ்வளவு வேதனையை கொடுத்திருக்கின்றானே இந்த வேதனைக்கு பிறகு நான் நினைக்கிறேன் இந்த வேதனையை அல்லாஹ் அபுல் ஆலமின் உலகத்தில் யாருக்கு கொடுத்தாலும் பரவாயில்லை என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ் ரஹ்வுல்லால் அல்லாஹ்வுடைய தூதர் அமது ரசுருல்லாஹ் சொல்லல்லாஹ் வலையுவர் செல்லும் கடுமையான காய்ச்சலால் தலை அவதிப்பட்டார்கள் ஃபாத்திமா உதய அல்லாஹ் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்மதுல்ல சொல்லல்லா செல்லமுடைய அருகிலே உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டமே உங்களுக்கு ஏற்பட்ட வேதனை என்று அழுது கொண்டிருந்தார்கள் என்னுடைய மார்பு பகுதிக்கும் நெஞ்சு பகுதிக்கும் இடையிலே அல்லாஹுடைய சூதர் படுத்திருந்தார்கள் அப்போது அப்துல் ரஹ்மான் என்னுடைய என்னுடைய சகோதரன் ஒருவர் வந்தார் அவர் கையிலே மிஸ்வாக்குடைய குச்சி இருந்தது அல்லாஹுடைய சூதர் சொல்லல்ல வலகிவ செல்லம் அதையே பார்த்து கொண்டிருந்தார்கள் நான் கேட்டேன் அல்லாவுடைய சூதரை உங்களுக்கு எடுத்து கொடுக்கவார் அல்லாவுடைய சூதர் தலையை அசைத்தார்கள் நான் எடுத்து கொடுத்தேன் எடுத்து என்னுடைய வாயிலை வென்று அல்லாஹுடைய சூதர் முகமது ரசூல் உள்ளா சல் அல்லாஹ் உடைய பள்ளியிலே வைத்து திட்டினேன் அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ثم نصب يده فجعل يقول في رفيق الاعلى அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையை فجعل يدخل يديه في في الماء தன்னுடைய கையை தண்ணீர் பாத்திரத்திற்குள் நுழைத்து தன்னுடைய முகத்திலே தேய்த்து கொண்டிருந்தார்கள் அந்த காற்றுளுடைய கடுமையின் காரணமாக

மரணத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் கூறியதற்கு பிறகு தன்னுடைய கையை உயர்த்தினார்கள் உயர்ந்த என்னை சேர்த்து விடு என்று தன்னுடைய கையை உயர்த்தினார்கள் அல்லாஹு ரபுல் அலமின் அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூல்லா சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய உயிரை கைப்பற்றினார் யோசித்து பாருங்கள் இந்த சக்கரத்துடைய வேதனை என்பது கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா அழகி வசல்லாம் அவர்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமினால் கொடுக்கப்பட்ட ஒன்று அல்லாஹ் இந்த வேதனை வந்துவிட்டால் மக்கள் எல்லாம் இந்த நோயிலிருந்து இவனை காப்பாற்ற முயற்சி செய்வார்கள் படித்தாடி ஒரு நோய் இப்படிப்பட்ட ஒரு நோயை மக்கள் கண்டுவிட்டால் இந்த நோயிலிருந்து யாராவது பாதுகாப்பார்களா என்று ஓடுவார்கள் மருத்துவமனைகள் மருத்துவமனைகளாக டாக்டர்கள் டாக்டர்களாக ஓடி கொண்டு திரிந்து கொண்டிருப்பார்கள் யாராவது இதிலிருந்து காப்பாற்ற முடியுமா அல்லாஹ் சொல்கிறான் கல்லா اذا بلغت التراقي وقيل من راك அந்த வேலை நெருங்கிவிட்டால் அந்த தொண்டை குளிய அந்த தொண்டை குளிய உயிர் அடைந்து விட்டால் கேட்பார்கள் யாராவது ஓதி பார்ப்பவர்கள் இருக்கிறார்களா யாராவது இதிலிருந்து குணப்படுத்துவோர்கள் இருக்கிறார்களா وظن انه الفراق والتفت الساق بالصاق

நீங்கள் அதை பார்த்து கொண்டுதான் இருப்பீர்கள் நீங்கள் அதை பார்த்து கொண்டுதான் இருப்பீர்கள் நான் உங்களை விட அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிறேன் ஆனால் நீங்கள் என்னை காண முடியாது فَلَوْلَا إِذْ كُنْتُمْ غَيْرَ مَدِينِينَ تَرْجِعُونَهَا إِنْ كُنْتُمْ صَادِقِينَ اللَّهَ سَوَالَ وَدِهِرَا உங்களுக்கு சக்தி இருந்தால் திராணி இருந்தால் மறுப்போர்களாக இருந்தால் அந்த உயிரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குல் மௌத்துடைய உதவியோடு கைப்பற்றும் பொழுது நீங்கள் அதை திருப்பி அனுப்பி பாருங்கள் தர்ஜிஊனஹ இன் குன்தும் சாதிகீன் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அதை திருப்பி கொடுத்து பாருங்கள்

அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர சூரத்துல் மூமினுடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் மரணத்தை அந்த ஆத்மா அடைந்து விட்டால் அல்லாஹ்விடத்திலே கூறும் ரப்பிர் ஜிஊன் யா அல்லாஹ் என்னை இந்த பூமியிலே திருப்பி அனுப்பி விடு ரப்பிர் ஜிஊன் ஏன் லஅல்லி அமலு சாலிஹன் ஃபீமா தரத் நான் விட்டு வந்த எல்லா நல்ல அமல்களையும் செய்து வந்து விடுகிறேன் நான் விட்டு வந்த எல்லா நல்ல அமல்களையும் செய்து கொண்டு செய்து வந்து விடுகிறேன் நான் விட்ட தொழுகைகளை தொழுது வந்து விடுகிறேன் நான் விட்ட நோன்புகளை நோற்று வந்து விடுகிறேன் கொடுக்காத ஜகாத்துகளை சொதக்காக்களை எல்லாம் கொடுத்து வந்து விடுகிறேன் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு என்று அந்த ஆத்மா கேட்கும் ரப்பிர் ஜியும் லஅல்லி அமலு சாலிஹன் ஃபீமா தரக்த்

மரணத்தை நீங்கள் அடைவதற்கு உன்னதாக அல்லாவால் கொடுக்கப்பட்ட செல்வத்திலிருந்து நீங்கள் செலவழியுங்கள் அல்லாவுடைய செலவிடுங்கள் மரணம் வந்தடைந்து விட்டால் யெல்லாம் எனக்கு ஒரு சிறிது அவகாசம் கொடு ஒரு சிறிது நேரம் எனக்கு ஒரு அவகாசத்தை பாதைகளை செலவழிக்கிறேன் நல்ல அமல்களை செய்து வந்து விடுகிறேன் என்று கூறுவோம் அல்லாஹ் தொழுகை தொழுகையை மறந்து தொழுகையை விட்டு இறந்தவர்கள் அதை தொழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் ஆனால் இன்று பார்க்கிறோம் இந்த செய்திகளை கேட்டதற்கு பிறகு கூட இந்த செய்திகள் நடக்கும் என்று குரானில் இருந்து தெரிவிக்கப்பட்டதற்கு பிறகு கூட தொலாத முஸ்லிம்களை பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களே ஒருவேளை கபூர்ல இருக்கக்கூடியவர்களை அழைத்து நீங்கள் பஜருடைய வக்தை நீங்கள் சொல்லுவீர்களா என்று கேட்டால் தொலாமல் சொல்லமாட்டேன் என்று சொல்லுவார்களா பஜருடைய வக்தை மறந்து இறந்தவர்களுடைய கபூருடைய வாழ்க்கையை நீங்கள் சென்றடைந்து கேட்டு நீங்கள் பஜுரு தொழுக செல்லு செல்கிறீர்களா என்று கேட்டால் என்ன சொல்லுவார்கள் உறங்கி கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரியும் வேதனை என்னவென்று மறந்து நோன்பை மறந்து அல்லாவுடைய வணக்க வழிபாடுகளை புறக்கணித்து மரணித்தால் அந்த சூழ்நிலைகள் தான் தெரியும் அந்த இபாதத்துகளை நிறைவேற்றவில்லை என்றால் எங்கே செல்ல போகிறோம் என்று அந்த ஐபாதத்துகளை அடையாதத்துகளை சரியான முறையில் பேணவில்லை என்றால் எங்கே செல்ல போகிறோம் என்று அந்த நிலையில் தான் தோணும் மனிதனுடைய சிந்தனைகள் அப்படித்தார் மனிதனுடைய நடவடிக்கைகள் அப்படித்தான் எதையுமே கண் முன்னால் காணாமல் மனிதன் எதையும் செய்ய மாட்டான் ஓரளவு செய்யலாம் ஆனால் ஆர்வத்தோடு செய்ய மாட்டான் மரணம் நெருங்குகிறது என்பதை அறியாமல் படித்தார் ஒருவருக்கு கேன்சர் பேஷண்டாக இருக்கிறார் நாட்கள் முடிவு செய்யப்பட்டு விட்டது இத்தனை நாளைக்குள் மரணமாகி விடுவாய் என்று அவன் சொல்லாமல் இருப்பானா அவன் நோன்பு வைப்பாமல் இருப்பானா சத காக்கள் செய்யாமல் இருப்பானா பாரு நமக்கு என்ன அந்த நாள் எப்போது ஏற்பட போகிறது என்ற ஒரு நினைவு இல்லை அந்த நாள் எப்போது அடைய வேண்டும் அந்த நாளை எப்போது அடைய போகிறோம் என்ற சிந்தனை இல்லை அதன் காரணமாக நாம் எண்ணிக்கொண்டிருப்பது இன்னும் நிறைய நாட்கள் நமக்கு பாக்கி இருக்கிறது போல இன்னும் ஒரு பத்து வருடங்கள் இருபது வருடங்கள் வாழப் போகிறோம் போல இன்னும் இந்த பஹரை நிலை ஒரு பதினெண்டு பதினஞ்சு வயது பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்கள் சம்பாதித்து நம்முடைய வீடு ஊருக்கு சென்று எல்லாவற்றையும் செட்டில் ஆகிவிட்டு நாம் ஊரில் சென்று செட்டில் ஆக போகிறோம் என்று நினைவு இப்படித்தான் அந்த நினைவுக்கு தான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் தடை விதிக்கிறார் இந்த மரணத்தை மனிதன் அடைந்து விட்டால் சொல்லுவாண்டியெல்லாம் கொஞ்ச காலம் எனக்கு திருப்பி செல்ல வாய்ப்பை கொடு விட்டு வந்து நல்ல அமல்களை செய்து வந்து விடுகிறேன் உலகல்கள் தான் அது வெறும் வார்த்தைகள் தான் அந்த உயிரை எல்லா கைப்பற்றி விட்டால் மறுமை வரை அந்த உயிருக்கும் இந்த உலகத்திற்கும் இடையில ஒரு திரை போடப்படும் அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லும் பொழுது வலையுஹிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா நேரம் வந்து விட்டால் அவன் எவ்வளவு கத்தினாலும் கதறினாலும் கெஞ்சினாலும் சரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நிமிடத்தை கூட பிற்படுத்த மாட்டான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் செய்வான்